பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராஜி வந்து அழுதுகிட்டு ஒரு மாதிரி தயக்கமாக நின்றுட்டு இருக்காங்க. கதிருக்கு புரிஞ்சிருது, ராஜி என்னாச்சு, நீ இந்த அளவுக்கு தயக்கமாக நிற்க மாட்டியே, என்னாச்சு, என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அது ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு தயங்கிட்டே இருக்காங்க. என்கிட்ட எந்த ஒரு உண்மையும் நீ மறைக்காத, என்ன நடக்குது சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்கிட்ட வந்து தப்பாக நடந்துக்க பார்க்குறாங்க, மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே வந்து ஷாக் ஆகுறாங்க. யார் உன்கிட்ட மிஸ்யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டதும் நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிறாங்க. அவன் யாருன்றதை நீ முதல்ல எனக்கு காட்டு, அதுக்கப்புறம் அவனுக்கு இருக்குன்னு சொல்லி ரொம்பவே கோபப்படுறாங்க. வேண்டாம் கதிர், நம்ம இங்கே எதுக்காக வந்தோமோ அந்த வேலையை செய்யலாமே, நம்ம வந்து இதில் வின் பண்ணணுன்றதுக்காக வந்திருக்கோன்னா அந்த வின் பண்ணுறதுக்கான வழி என்னவோ அதை நம்ம பார்த்துக்கலாம், விடு கதிர்ன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. ராஜி நீ இப்படியெல்லாம் இருக்கிறதுனால தான் மாறி மாறி தேவையில்லாத பிரச்சனை எல்லாமே பண்ணிக்கிட்டு தேவையில்லாமல் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு மேலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, நீ வான்னு சொல்லிட்டு யாருடா என் பொண்டாட்டி கிட்ட பிரச்சனை பண்ணதுன்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. இங்க டான்ஸ் போட்டிக்காக தானே வந்திருக்கீங்க, ரவுடிசம் பண்ண வரல, இனி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணா உன்னுடைய ஒய்ஃபை வந்து நாங்க குவாலிஃபை பண்ண மாட்டோம், மிஸ் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. கதிர் நமக்கு இந்த பிரச்சனை வேண்டாம் வான்னு சொல்லி ராஜி சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இப்ப கதிர் ராஜி கிட்ட பிரச்சனை பண்ணவன என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.